அப்படியே நீங்கள் ஒரு டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ ஊற்றி நல்லா சூப்பு குடித்த மாதிரி குடிச்சிங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட சளி பிடிச்சி இருமல் வந்து இருந்தாலும் சட்டுன்னு சரியாயிரும். thuthuvalai rasam பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். முதல்ல ரசத்துக்கு தேவையானதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகு போட்டிங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். நான் வந்து கையில் குத்து மதிப்பாக போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டான அளவு எடுத்து ஸ்பூனில் போட்டுக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டு, காரத்துக்கு 2 வரமிளகாய். நீங்கள் வந்து ஒரு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். அதாவது உங்கள் விருப்பம் தான். காரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த சமையலாக இருந்தாலும் அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி. அடுத்து இது வந்து கொள்ளு, அரை ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு. வறுக்கவெல்லாம் கிடையாது, பச்சை கொள்ளு அப்படியே சேர்த்துக்கிறேன். பச்சை கொள்ளுனா பச்சை இல்லை, நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறுக்கவோ இல்லை அவிக்கவோ இல்லை, அப்படியே சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததான் பாருங்கள், இதுதான் தூதுவளை. தூதுவளை இலை வந்து ஒரு 6, 7, 8 இலை எடுத்துக்கோங்க. நல்லா இலை இலையாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முள் வந்து பிஞ்சு முள்ளாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய இலையாக இருக்குது, அப்படி பெரிய இலையாக தான் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற முள் பார்த்திங்கன்னா வெட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹார்டாக இருக்கும் அந்த முள், அதை வெட்டி எடுத்துக்கோங்க. சில நேரம் வந்து அரைப்படாமல் அப்படியே இருந்து நம்ம சாப்பிட்றப்ப குத்திடுச்சுன்னா அது சங்கடமாக போயிடும். அதனால் இந்த மாதிரி முள் பெருசாக இருந்தால் இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெட்டி எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டு தொட்டியில் வச்சு வளர்த்தாலுமே ஈஸியாக வளர்ந்துரும். யாராக இருந்தாலும் நம்ம வீட்டில் சும்மா ஏதாவது செடி வளர்க்குறீங்க அப்படின்னா தூதுவளை வந்து நாற்று நம்ம வந்து எல்லா நர்சரியிலுமே கிடைக்கும். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்க ரசம் சாப்பிடல அப்படின்னா ஆம்லேட் சாப்பிட்றாங்க அப்படின்னா கூட நீங்கள் இது வந்து சின்ன இந்த கருவேப்பிலை வெட்டி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெட்டி கூட ஆம்லேட்டில் போட்டு நல்லா கலந்து போட்டு கொடுத்தீங்கன்னா பசங்க வந்து நல்லா சின்ன குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. அதை விட ரசம் வந்து பெஸ்ட். நீங்கள் வந்து ரசம் வந்து வச்சு கொடுத்துட்டிங்கன்னா ரசம் சோறோடு சேர்த்து கலந்து சாப்பிட நல்லாயிருக்கும், முட்டையோடு சேர்த்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அடுத்ததாக 2 தக்காளி, அவ்வளோதான். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்குவோம். அடுத்ததாக நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து கரைச்சி எடுத்துக்கிறேன். எல்லாருமே ரசம் வந்து எல்லாருக்கும் செய்ய தெரியும். ஆனால் தூதுவளை போட்டு எப்படி ரசம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். அதாவது தூதுவளையை வதக்கி அரைக்கணுமா இல்லை அப்படியே இலைய போடணுமா, இப்படி எல்லாருக்கும் டவுட் இருக்கும். அதாவது பிகினர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி டவுட்டெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த ரசம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ரசம் வந்து. இருமல் நல்லா சளி பிடிச்சிருக்கு, இருமலாக இருக்குது, தொண்டையெல்லாம் வலியாக இருக்குது, நெஞ்சில் சளி பிடிச்சிட்டு வலிக்குது இருமுறை போகலாம் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரசம் தாராளமாக வச்சு கொடுங்க. சீக்கிரமாக அந்த சளியெல்லாம் கரைஞ்சிரும். புளியை கரைச்சி சக்கையெல்லாம் வெளியில் எடுத்துட்டு நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இது கூட போட்டு கலந்துடலாம். நல்லா வலு வலு வலுன்னு அரைச்சிக்கோங்க. ஏன்னா அந்த தூதுவளை அந்த கொள்ளு இதெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வந்து அந்த சளியை வந்து இது பண்ணும். அதனால் நீங்கள் வந்து திப்பி திப்பி அரைக்கிறத விட இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா எல்லாமே நம்ம ரசம் அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ சீக்கிரமாக குணமாகும். அதுக்காக தான் இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழையும் சேர்த்து கலந்துட்டு உப்பு போட்டுட்டு நம்ம புளிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்து சரி பார்த்துட்டு தண்ணி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதோட நமக்கு முடிஞ்சிருது. இப்போ தாளிச்சிடலாம். அடுத்து கொஞ்சம் சும்மா லைட்டாக நம்ம நார்மலாக எப்பயுமே எண்ணெய் அதிகமாக ஊற்றி தாளிக்கிறோம் அப்படின்னா இந்த ரசத்துக்கு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ ரசத்துக்கு அரைச்சதை ஊற்றிடலாம். அவ்வளோதான். உப்பு புளிப்பு எல்லாம் சரி பார்த்து கரெக்டாக சேர்த்துருக்கோம். இதுக்கப்புறம் நீங்கள் உப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சரியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், அருமையாக ரசம் வந்து வச்சாச்சு. நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு கொள்ளு ரசம் ரெடி. அப்படியே நீங்கள் ஒரு டம்ளர்லேயோ கிண்ணத்துலேயோ ஊற்றி நல்லா சூப்பு குடித்த மாதிரி குடிச்சிங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட சளி பிடிச்சி இருமல் வந்து இருந்தாலோ சட்டுன்னு சரியாயிரும். அப்படியே எடுத்து ரசம் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளம் மட்டுமே வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் வந்து சூப் மாதிரி நீங்கள் எடுத்து குடிக்கவும் நல்லாயிருக்கும். நல்லா நிறைய தாராளமாக இந்த மாதிரி ரசத்தை ஊற்றி அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.